நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருணகிரிநாதருக்கு ஞானம் அருளிய ஞானமலை ரகசியங்கள். முருகனின் பாதத் தடங்களை வேலி போட்டு பாதுகாக்கும் கிராம மக்கள். ஞானமலையில் ஜீவசமாதியான இரண்டு சித்தர்களின் கதை. அருணகிரிநாதர் முருகனை போற்றிப் புகழ்ந்து எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதில் குறிப்பிடத்தக்கது ஞானமலையில் வீற்றிருக்கும் முருகனைப் பற்றி பாடிய இரண்டு பாடல்கள். இங்கு முருகன் தனக்கு பாத தரிசனம் கொடுத்தது பற்றி பாடியிருப்பார் அருணகிரிநாதர். அதில் நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள் பாலா நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே என்கிறார் அருணகிரிநாதர். முருகன் மீது யோகத்தை அடிப்படையாய் வைத்து அருணகிரியார் பாடியவை ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ஆகும். அதில் அவர் நேரில் சென்று தரிசித்த தலங்கள் இருநூறுக்கும் மேல் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அவற்றில் சில தலங்கள் இன்னும் சரிவர அறியப்படவில்லை. அப்படி அறியப்படாமல் இருந்து அறியப்பட்ட ஓர் இடமே ஞானமலை என்று சொல்கின்றனர். ஆனால் இந்த ஞானமலை எங்கே இருக்கிறது என யாருக்கும் தெரியவில்லை. இம்மலை எங்கே இருக்கிறது என்று பல்வேறு இடங்களில் தேடி அலைந்தாலும் பல நூற்றாண்டுகளாக கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. நீண்ட நெடிய தேடலுக்குப் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு காளிங்கராயன் என்பவர் ஞானமலைக்கு படிகள் அமைத்துக் கொடுத்தார் என்ற தகவல் கல்வெட்டு ஒன்றின் மூலம் தெரியவர நம்பிக்கை துளிர்த்தது.
Vellore மாவட்டம் காவேரிப்பாக்கம் அருகில் கோவிந்தசேரி எனும் கிராமத்தில் உள்ள சுனை அருகே இந்த கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. இதோ கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட இந்த மலைதான் அந்த ஞானமலை. இங்கு முருகனுக்கு இரண்டு சன்னதிகள் இருக்கின்றன. முதல் சந்நிதியில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இன்னொரு சந்நிதியில் முருகன் வள்ளியை அணைத்தபடி காட்சி தருகிறார். வள்ளிமலையில் இருந்து வள்ளியை அழைத்து கொண்டு வந்த முருகன் இந்த ஞானமலையில் சில காலம் தங்கியதாக சொல்லப்படுகிறது.
வள்ளிமலையிலிருந்து முருகன் வந்து வள்ளியை கூப்பிட்டு கொண்டு திருத்தணிக்கு போகும் வழியில் இங்கு உள்ள காட்சி இடங்களை பார்த்து இங்கு சில காலம் தங்கிவிட்டு இங்கிருந்து போகலாம், இந்த ஊர் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யலாம் என்று தங்கினார்.
ஞானமலைக்கு வந்த பிறகுதான் அருணகிரிநாதருக்கு ஞானம் கிடைத்தது என்றும் கூறுகிறார்கள். இதைத் தொடர்ந்துதான் அவர் திருப்புகழை பாடி புகழ் பெற்றார் என்கிறார்கள்.
அருணகிரிநாதருக்கு ஞானம் இல்லாமல் இருந்தது. இந்த மலைக்கு வந்து முருகருக்கு எல்லாம் பண்ணி பண்ணினதுனால்தான் அவருக்கு ஞானம் பிறந்தது. அதனால் திருப்புகழெல்லாம் பாடி எல்லாம் பண்ணியிருக்கார். இன்றைக்கி முருகர் கோவிலில் அருணகிரிநாதர், முருகர் இல்லைன்னா அருணகிரிநாதர் இல்லை, அருணகிரிநாதர் முருகர் இல்லை. அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒன்றும் தெரியாத இருந்த அருணகிரிநாதருக்கு ஞானம் கொடுத்து இவ்வளோ எல்லாம் ஏற்பாடு பண்ணி பண்ணினார் முருகருக்கு.
ஞானமலைக்கு மேலே செல்ல இரண்டு பாதைகள் இருக்கின்றன. அதில் பழமையான பாதை என்பது பாறைகள் வழியாகச் செல்வது ஆகும். புதிய பாதை போடப்பட்ட பிறகு பழைய பாதை பயன்பாட்டில் இல்லை. அதே நேரம் பழைய பாதையின் அடிவாரத்தில் ஒரு பழமையான ஜீவசமாதி இருக்கிறது. சிறிய கல் கட்டிடம்தான் அந்த சமாதிக்கு அடையாளமாக இருக்கிறது. சமாதியில் சிவலிங்கம் இருக்கும் இடத்தில் தென்னங்கீற்றினால் கூரை வேயப்பட்டிருக்கிறது. இந்த சமாதி யாருடையது என்பது குறித்த வரலாறு தெரியவில்லை.
ஜீவ சமாதி வந்து நீ பழைய பாதையிலே போயிட்டு பழைய பாதையிலே வந்து இவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் நீ என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் வெற்றி அடையும். இது உறுதி. எனக்கு எனக்கு மூணு பெண்கள், அவங்க நல்ல மாதிரி மேரேஜ் ஆகிடுச்சு. அது எந்த வயசுல மேரேஜ் ஆச்சு எனக்கே தெரியல. எனக்கு பத்து பைசா வருவாய் கிடையாது. இவரு தொண்டு செய்ததுல தான் ஏதோ காசு கொடுத்துக்கிற யாராவது வந்தாங்க, அவங்க பாட்டு எடுத்து செய்தாங்க போனாங்க. நானே என் பொண்ணுங்களுக்கு பத்து பைசா செலவு பண்ணல. அது எப்படி தான் வந்துச்சு எப்படி தான் போச்சு எனக்கே தெரியாது. அவர் அருளால் நல்ல மாதிரி வச்சு நல்ல மாதிரி பசங்க இருக்கிறாங்க.
இந்த சமாதி குறித்த தகவல் அதிகம் தெரியாவிட்டாலும் இவர் இங்குள்ள சப்பாத்தி கள்ளி செடி மீது படுத்திருப்பார் என்று செவிவழிச் செய்தியாக பேசப்பட்டு வருகிறது. இந்த ஜீவ சமாதிக்கு சென்றவர்கள் அங்கு வெளியாகும் அதிர்வலைகளுக்கு மயங்கி பல மணி நேரம் தியானிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
அதாவது இவர் வந்து முருகர் தொண்டு செய்து பதினஞ்சு வயசுலேருந்தே தொண்டு செய்திருக்கார் இவர். அப்போத்துலேருந்து அவர் கல்யாணமும் எதுவும் ஆகலை. ஆனால் வந்து இடுப்பில் வந்து வெள்ளை துண்டு தான் கட்டின்னு சப்பாத்தி முள் பக்கத்தில் இருக்குது, அது மேலே தான் பத்துந்தாராம். பத்து இருக்கும்போது விபூதி கிடையாது, சும்மா சிட்டிக்கு மண் எடுத்து கொடுத்தா போதும், நல்லா ஆகிடும்னு முன்னோர்கள் பெரியவர் சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் இப்போ நான் பூஜை, அதாவது நான் இருபத்தோரு வருஷம் பூஜை பண்ணி வரேன். வந்தவங்க நிறைய பேர் காட்சி குத்துருக்காரு, என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கிறேன்.
இந்த சமாதியில் பல வருடங்களாக பூஜைகள் நடந்து வருகிறது. இங்கு ஜீவசமாதியானவர் அந்த கால முறைப்படி ஏற்கனவே சமாதி அமைத்து உள்ளே சென்று அமர்ந்து இறைவனுடன் ஐக்கியமானவர் என்றும் கூறுகிறார்கள். அவரது காலடி மண்ணை எடுத்து அதை பூசிக்கொண்டவர்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வதாக நம்பிக்கை இருக்கிறது.
அப்புறம் சித்த வைத்தியம் பண்ணியிருந்திருக்காரு. சித்த வைத்தியம் பண்ணின்னு இருக்கும்போது நாலாண்டு வயசாகி போச்சு. வயசான உடனே எனக்கு பல தேதியில் ஆவி பிரிய போகுது, அதுக்கு முன்னாடியே எனக்கு கீழே எடுத்து போய் சமாதி கட்டிடுங்கன்னு சொல்லியிருக்கார் பெரியவங்கிட்ட. அதனால் கீழே இறங்கி வந்துட்டு நான் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து பஜனை வச்சு மேளம் தாளம் வில்வம் புஷ்பம் உப்பு மொத்தம் வச்சு ஊர் ஜனத்தோட தந்து கீழே கட்டடம் கட்டி அப்படியே ஜீவசமாதி அப்படியே உக்கார வச்சிட்டாங்க.
முருகன் கோவிலுக்கு படி அமைத்தவர் இந்த ஜீவசமாதியில் விளக்கேற்றிய பின்னரே அதை வெற்றிகரமாக சாதித்ததாகச் சொல்கிறார்கள். தற்போது குடிசையில் இருக்கும் இந்த ஜீவசமாதிக்கு கட்டடம் உருவாகும் நாள் கூட வெகு தொலைவில் இல்லை என்று கூறுகிறார் ஜெயக்குமார்.
அப்போ இந்த படி கட்டலை, இங்கே வந்து நீ விளக்கு போடு, இதில் தான் பவர் இருக்குது, இங்கே விளக்கு போட்டால் தான் படி கட்டினார். இங்கே விளக்கு போட்ட பிறகு தான் படி வேலைய ஆரம்பித்தாங்க. படி வேலைய ஆரம்பித்து கோயிலெல்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க. மேலே இந்த அளவுக்கு பவர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து போனோம் நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்குது, உடம்பு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து போன பிறகு நல்லா பேச ஆரம்பித்தாங்க, நல்லா சாப்பிட ஆரம்பிச்சுக்கிறாங்க.
மலைக்கு மேலே உள்ள முருகன் கோவிலில் ஞானவெளி siddhar சமாதி இருக்கிறது. அருணகிரிநாதரை குருவாக ஏற்று ஞானமலையில் தவம் செய்தவர்தான் இந்த ஞானவெளி siddhar. இவரை பாலை siddhar என உள்ளூர் மக்கள் அழைத்து வந்தனர். பல்லாண்டுகள் இம்மலையில் வாழ்ந்து வந்த ஞானவெளி siddhar மக்களுக்கு ஏராளமான தொண்டுகளை ஆற்றி வந்தார். அதாவது பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்திருக்கிறார். பேச முடியாமல் தவித்தவர்களுக்கு குரலை தந்திருக்கிறார். அதேபோல பிள்ளைச் செல்வம் இல்லாமல் வேதனையில் உழன்றவர்களுக்கு பிள்ளைச் செல்வத்தை கொடுத்திருக்கிறார். தங்களுக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் ஞானவெளி சித்தரை நாடுவதை மக்கள் வழக்கமாக வைத்திருந்தனர்.
வாய் பேசாதவர்களுக்கும் மற்ற திருமணம் ஆகாத ஆகாத குழந்தைங்க பேர் இல்லாதவர்களுக்கும் இந்த பாலை பாலை siddhar அவர்கள் வெப்பாலை தழையை கொடுத்து இவர்களுக்கு குணப்படுத்தியதாக தல வரலாறு கூறுகிறது.
ஞானமலை முருகன் கோவில் மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் ஞானவெளி சித்தரை சிற்பமாகச் செதுக்கி வைத்திருக்கிறார்கள். இவர் தவம் செய்த இடத்தில் தியான மண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். இவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார் என்ற தகவல் கிடைக்கவில்லை. அதே சமயம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கார்த்திகை மாதம் மூல நட்சத்திர தினத்தில் இறைவனுடன் ஐக்கியமாகி இருக்கிறார். அவர் ஜீவசமாதியான நாளில் சிறப்பான முறையில் குரு பூஜை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
ஞானமலை கோவிலில் சிறப்பு வாய்ந்த பல அம்சங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் முருகனின் பாதங்கள். இங்குள்ள ஒரு பாறையில் முருகனின் பாதங்கள் மூன்று முறை பதிந்திருக்கின்றன. இதனை யாரும் சேதப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக அந்த பாதச்சுவடுகளை சுற்றி சுவர் எழுப்பி மக்கள் பாதுகாத்து வருகிறார்கள். இங்கு வரும் பலரும் ஏராளமான நன்மைகளை பெற்றுச் செல்கிறார்கள் என்கிறார் சிவக்குமார் என்பவர்.
இங்கே வரவங்க எல்லாருக்குமே வந்து சார் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தால் தான் இந்த கோயில் உள்ளே வர முடியுது சார். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு நல்ல காலம் இருந்ததுன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக இங்கேயே கொண்டு வந்துடுது அதுவே.
இந்த மலையைச் சுற்றி வெப்பாலை என்ற மூலிகைச் செடி தாராளமாக வளர்கிறது. சுமார் பத்து மீட்டர் உயரம் வளரக்கூடியதாகவும் பீன்ஸ் போன்று காய்களை கொத்து கொத்தாக பெற்றிருக்கும். இதன் இலைகள் எட்டு முதல் பதினைந்து சென்டிமீட்டர் நீளத்துக்கு வேப்பிலையைப் போன்ற வடிவ அமைப்பினை பெற்றிருக்கும். வெப்பாலையின் பூக்கள் வெண்ணிற நறுமணம் உடையதாக மல்லிகைப்பூ போன்ற வடிவில் ஒவ்வொரு கிளையின் முனையிலும் மலரும். மிகுதியான பால் உள்ள மரமான வெப்பாலை மிகுதியான மருத்துவ பயன்களும் கொண்டது. வெப்ப நோய்களான வயிற்றுக்கழிசல், சரும நோய்கள், உடற்சூடு, காய்ச்சல் போன்ற நோய்களை தணிக்கும் திறன் கொண்டது வெப்பாலை. எனவே பலரும் இங்கு வந்து ஜீவசமாதிகளை வணங்கிவிட்டு வெப்பாலை மூலிகையை பெற்றுச் செல்கிறார்கள்.
பப்பாளியெல்லாம் இங்கே இருக்கிறதுலலாம் அந்த ஸ்கின்னுக்காக வந்து எண்ணெயில் போட்டு ஒரு மூணு நாள் ஊற வச்சு இது பண்ணோம்னா ஸ்கின் டிசீஸு எல்லாமே இதாகும், அது குணம் ஆகுது அது. அதனால் நிறைய பேர் இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் கூட வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே நானும் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன் கேட்டாங்கன்னா.
முருகன் கோவிலும் ஜீவசமாதியும் ஒரே இடத்தில் அமைந்துள்ளதால் ஞானமலை உண்மையிலேயே மக்களுக்கு ஞானத்தை அள்ளிக் கொடுக்கிறது என்பது திண்ணம். இம்மலையின் வடமேற்கில் வள்ளிமலையும் வடகிழக்கில் திருத்தணிகையும் சமதூரத்தில் உள்ளது. இந்த மூன்று மலைகளும் சேர்ந்து ஒரு முக்கோண அமைப்பில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மூன்று மலைகளையும் ஒரே நாளில் தரிசிப்பதை சிறப்பாய் சொல்கிறார்கள். ஞானமலை முருகனையும் இங்கிருக்கும் இரு ஜீவசமாதிகளையும் தரிசிக்க தற்போதைய ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் நகரத்தில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவிந்தசேரி செல்ல வேண்டும். சோளிங்கருக்கு ரயில் மூலம் சென்று அங்கிருந்தும் செல்லலாம். அனைவரும் இந்த இரண்டு ஜீவசமாதிகளை சென்று தரிசிப்போம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.